வணக்கம் நண்பர்களே. மே 18 உலகத்தின் கருப்பு நாள். ஒரு சின்னஞ்சிறுவனை பிடித்து வைத்து கொண்டு பிஸ்கட் சாப்பிட வைத்துவிட்டு அவனுடைய மார்பிலே 5 தோட்டாக்களை இறக்கிய ஒரு கோழைத்தனமான ஒரு நிகழ்வு நடந்த நாள். இலங்கையிலே பிரபாகரனுடைய பையன் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவருடைய மகனை சுட்டு தள்ளிய ஒரு நாள் கருப்பு நாள். ஒழுக்கமான படையமைத்து முப்படைகளை அமைத்து இலங்கை இராணுவத்தை கதறவிட்டு ஓடவிட்டு விரட்டிய விடுதலை புலிகளுடைய அந்த முள்ளிவாய்க்கால் போர், லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்த இலங்கை இராணுவத்துக்கு உதவிய இந்திய இராணுவம். ஆனால் எனக்கு என்ன தெரியுமா, அந்த சின்னஞ்சிறுவன் முதல் குண்டு பாய்ந்த பொழுது யாராக இருந்தாலும் திரும்பி விடுவார்கள், இல்லை ஓடுவார்கள். ஆனால் பிரபாகரனுக்கு பிறந்த பிள்ளை அல்லவா, அவன் அப்படியே நிற்கிறான். 5 குண்டுகள் மார்பில் பாய்கிறது, அப்பொழுதுதான் சாய்கிறான். வீரத்துக்கு விளைநிலம். தமிழனுடைய வீரத்தை எடுத்து காட்டிய அந்த மகன், பிரபாகரனுடைய மகன், 5 குண்டுகள் பாய்ந்த பொழுதும் மார்பை காட்டுகிறான் என்றால் சிந்தித்து பாருங்கள். ஒரு குண்டு சுட்ட பொழுது சுருண்டு விழுவான், இல்லை திரும்பி விடுவான். ஆனால் அவன் திரும்பவில்லை, விழவில்லை, மார்பை காட்டியே நிற்கிறான். நான் பிரபாகரனுடைய பையன், பிரபாகரனுடைய பையன், மாவீரன் பிரபாகரனுடைய பையன், தனி ஈழம் அமைந்தே தீரும் என்று சொல்லிக்கொண்டே அவன் 5 குண்டுகளை வாங்கி சரிகிறான் என்றால் அவன்தான் ஆண்மை உள்ள மகன். சுட்டவனா?